ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய மனித வாழ்க்கையில் எல்லோருமே நாம் நல்லதை செய்ய வேண்டும். நமக்காக இருந்தாலும் சரி, பிறருக்காக இருந்தாலும் சரி, நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை சிந்திக்க வேண்டும், நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் எல்லோருமே அதிகமாக நாம் விரும்புவது. ஆனால் ஒரு தவறு என்று வருகிற போது நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சில நேரம் நாம் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள், இந்த சூழ்நிலைகள் வந்து நம்மை நெருக்கிற போதுதான் தவறு செய்யக்கூடிய ஒரு மனநிலை நம்மை அறியாமலேயே அது உருவாகிறது. இன்றைய ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்வது, உங்களுடைய கண், காது, கைகள் இவை அனைத்துமே உங்களுக்கு பாவத்தில் விழ செய்தால் நீங்கள் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள் என்ற ஆண்டவர் இயேசுடைய இறை வார்த்தை வழியாக அழகாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார். மார்க் நற்செய்தி அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது, நீங்கள் யாருக்கும் ஒருபோதும் இடரலாக இருக்க வேண்டாம், யாரையும் ஒருபோதும் நீங்கள் பாவத்தில் விழ வைக்க வேண்டாம். மார்க் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் இருபதிலிருந்து அழகாக சொல்கிறது, அனைத்தும் நம்முடைய உள்ளத்திலிருந்து தான் வெளிவருகிறது. இவை கைகளாக இருந்தாலும் கண்களாக இருந்தாலும் காதுகளாக இருந்தாலும் இவை அனைத்தும் தவறு செய்யக்கூடியவை, பாவத்தில் நம்மை விழ செய்யக்கூடியவை என்று நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் இவை அனைத்திற்கும் காரணம் நம்முடைய உள்ளம், நம்முடைய மனதுதான் அதற்கு அனைத்தும் காரணமாக இருக்கிறது. மனது அதற்கு அதிகாரம் கொடுக்கவில்லை என்றால் கைகளோ கண்களோ காதுகளோ ஒருபோதுமே செயல்களை செய்வதில்லை. ஆகவே நம்முடைய உள்ளம் எதை சிந்திக்கிறதோ, நம்முடைய மனம் எதை பற்றி யோசிக்கிறதோ அதுதான் நம்முடைய செயல்பாடுகள் வெளிப்படையாகவே தெரிகிறது. உள்ளம் நல்லதை யோசிக்கிற போது நம்முடைய செயல்பாடுகள் இயல்பாகவே நல்லதாகவே அது மாறிவிடுகிறது. நம்முடைய உள்ளம் தவறானவற்றை சிந்திக்கிற போது நம்மை அறியாமலேயே நாம் தவறான சூழ்நிலைகளுக்கு ஆளாக்கப்படுகிறோம். அப்படி என்றால் உள்ளம் தூய்மையாக இருக்கிற போது நாம் நம்முடைய வாழ்வும் தூய்மையாகவே மாறிவிடுகிறது. பழைய ஏற்பாட்டில் லேவிய புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை அழகாக சொல்லித் தருகிறது, உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவராக இருப்பது போல நீங்களும் தூயவராக இருங்கள். ஆகவே நம்முடைய அடித்தளம் எங்கிருக்கிறது? ஆண்டவர்தான் நம்முடைய அடித்தளம் இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் தூய்மையாக இருப்பது போல, நம்மை படைத்த கடவுள் தூய்மையாக இருப்பது போல, படைத்தவர் படைக்கப்பட்டவை தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதில் எந்தவித தவறும் இல்லை.
நாமும் கடவுளை போல மாசற்றோராய், கடவுளை போல தூய்மையாக இருக்கிற போது நம்முடைய வாழ்க்கையிலும் பாவம் செய்கிற சூழ்நிலைகள் அப்படி குறைந்து கொண்டே போய்விடுகிறது. ஆனால் எப்பொழுதும் நம்முடைய உள்ளம் தீயவற்றை, நம்முடைய உள்ளம் தவறானவற்றை எதிர்பாராமல் எதிர்பார்க்கிற வேளையில் நாம் சிந்திக்கிற போதுதான் நாம் அறியாமலே நாம் தவறு செய்யக்கூடிய சூழ்நிலையில் ஆளாக்கப்படுகிறோம். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு என்று நம் அனைவருக்கும் கொடுக்கிற அழைப்பு, உங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக வைத்திருங்கள். உங்களுடைய உள்ளம் ஆண்டவர் இயேசு வாழ்கிற ஆலயமாக வைத்திருங்கள். ஒரு ஆலயம் என்று சொல்கிற போது அந்த ஆலயம் முழுவதுமே ஆண்டவருடைய பிரசன்னம் முழுமையாக நிரம்பி வழிவது போல நம்முடைய உள்ளத்திலும் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிற போது எந்த உறுப்புகளும், கண்களோ காதுகளோ கைகளோ ஒருபோதுமே ஆண்டவரை தாண்டி எதையுமே அது யோசிப்பதில்லை. கடவுளை தாண்டி எதையுமே யோசிப்பதில்லை. கடவுளை, ஆண்டவரை மட்டுமே அது யோசிக்கக்கூடியதாக, அவரை பார்த்து செயல்படக்கூடியதாக மாறிவிடுகிறது. ஆகவே ஆண்டவர் இயேசுடைய இதயத்தை நாம் கொண்டவர்களாக, ஆண்டவர் இயேசுடைய கண்களை கொண்டவர்களாக, ஆண்டவர் இயேசுடைய காதுகளை கொண்டவர்களாக, ஆண்டவர் இயேசுடைய இதயத்தை கால்களை கொண்டவர்களாக நாம் வாழ்கிற போது நாமும் ஆண்டவர் இயேசுடைய அன்பு பிள்ளைகளாக நாம் எப்பொழுதும் மாறுகிறோம். அத்தகைய அன்பு பிள்ளைகளாக, அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் வாழ ஆண்டவர் நமக்கு அருளை நிறைவாக பொழிய வேண்டும் என இந்த பலியிலே நாம் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆஸ்வதிப்பார். ஆமென்.